போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், நீதிக்கான போராட்டம், நீதிக்கான போராட்டம். போடாதே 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 போடாதே, பொய் வழக்கை போடாதே, பொய் வழக்கை போடாதே. போராடுவோம் போராடுவோம் போராட்டம் இது போராட்டம். அரசின் அடக்குமுறைக்கு, அரசின் அடக்குமுறைக்கு, அரசின் அடக்குமுறைக்கு, அரசின் அடக்குமுறைக்கு எதிரான விடு வாழ விடு, திருந்தி வாழும் மக்களை, திருந்தி வாழும் மக்களை வாழ விடு வாழ விடு, வாழ விடு வாழ விடு. ஓய மாட்டோம் உறங்க மாட்டோம், ஓய மாட்டோம் உறங்க மாட்டோம். பொய் வழக்கிலிருந்து மக்கள் விடுதலை பெறும் வரை, ஓய மாட்டோம் உறங்க மாட்டோம், ஓய மாட்டோம் உறங்க மாட்டோம். போடாதே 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 போடாதே, பொய் வழக்கை போடாதே, பொய் வழக்கை போடாதே. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், உரிமைக்கான போராட்டம், உரிமைக்கான போராட்டம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், உரிமை மீட்பு போராட்டம், உரிமை மீட்பு போராட்டம். போடாதே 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 போடாதே, பொய் வழக்கை போடாதே, பொய் வழக்கை போடாதே. கைது செய்யாதே கைது செய்யாதே, கைது செய்யாதே கைது செய்யாதே. திருந்தி வாழும் மக்களை, திருந்தி வாழும் மக்களை கைது செய்யாதே கைது செய்யாதே, கைது செய்யாதே கைது செய்யாதே. அடக்குமுறையா அடக்குமுறையா.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். பொய் வழக்கை போடாதே, பொய் வழக்கை போடாதே. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். மக்கள் முன்னேற்ற கழக நிறுவன தலைவர் பவானி வேல்முருகன். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எதை நோக்கி என்று சொன்னால், தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைதியான முறையில் வாழ்ந்து வருகின்ற தேவரண போராளி அன்புக்குரிய இந்து முக்குலத்தோர் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய தலைவர் மணக்கரை பேச்சுமுத்து தேவர் அவர்கள் மீது சமீபத்தில் ஒரு பொய்யான வழக்கில் அவர் மீது போடப்பட்டு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் எந்த தவறும் செய்யாமல் மூன்றாண்டு காலமாக திருந்தி வாழ்கின்ற ஒரு மனிதரை தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை தொந்தரவு கொடுக்க காரணத்தால் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முக்குலத்தோர் சமூகத்தின் சார்பாக, புலித்தேவர் மக்கள் முன்னணி சார்பாக நடத்துகின்றோம். இதே போன்ற பொய் வழக்குகளை தென் மாவட்டங்களில் தேவரண இளைஞர்கள் மீது அதிக அளவில் போடப்படுகின்றது. எல்லா தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களிலே தேவரண மா இளைஞர் என்று சொன்னாலே உடனடியாக பொய் வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றது, குற்றப் கேசுகள் போடப்படுகின்றது. அதையெல்லாம் தமிழக அரசும் மாவட்ட காவல்துறையும் கைவிட வேண்டும். அமைதியான முறையில் தன் குழந்தைகளோடு வாழ்ந்து வருகின்ற பேச்சுமுத்து தேவர் அவர்கள் மீது வழக்கை ரத்து செய்து அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கை. இந்த தேர்தல் நேரத்திலே ஒரு சமூகத்தை சேர்ந்த முக்கியமான நபரை கைது செய்கின்ற பொழுது காவல்துறை எல்லாம் சிந்தித்து கைது செய்திருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த எங்கள் முக்குலத்தோர் ஓட்டு இந்த அரசாங்கத்துக்கு தேவையில்லையா, இல்லை இந்த ஆளு கட்சிகளுக்கு தேவையில்லை என்று முடிவு கட்டி விட்டார்களா என்பதை சந்தேகப்படுகின்றோம் நாங்கள். ஜனநாயகத்தின் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஆறு நாட்களுக்கு முன்பாகவே போராட்டத்திற்கான அனுமதி கடிதம் காவல்துறையில் கொடுக்கப்பட்டது. காவல் ஆய்வாளர் அவர்களும் காவல்துறை ஆணையாளர் அவர்களும் அதுக்கு முறையாக அனுமதி எங்களுக்கு கொடுத்துவிட்டு இன்று பனிரெண்டு மணி அளவிலே காலை உங்களுக்கான போராட்டம் ரத்து செய்யப்படுகிறது, நீங்கள் போராட்டம் செய்யக்கூடாது, தேர்தல் விதிமுறை இருக்கின்ற சொல்கிறார். நேற்று எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய கைது கண்டித்து சென்னையில் ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது?
ஒரு அரசியல் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்பது வேற, ஒரு அமைப்பு நடத்துவது வேற. நாங்கள் அரசியல் கட்சியா? நாங்கள் தேர்தல் போட்டியிடுகின்றோமா? கிடையாது. எங்களுக்கு எங்கள் உரிமையை நாங்கள் கேட்பதற்கு ஆர்ப்பாட்டம் தரக்கூடாது. காவல்துறைக்கு ஏன் இவ்வளவு தயக்கம்? எங்கள் மீது ஏன் இந்த வன்மம் என்று கேட்கின்றேன். வன்மையாக புலித்தேவர் மக்கள் வன்மையாக கண்டிக்கின்றது.